Thursday. Lost and Found. The parables of the lost sheep and lost coin are the descriptive of the human situation. They depict God's love and mercy for sinful human beings. Sheep were unequally stupid animals that have very little brains and are totally dependent on the shepherd to take care of them. We, the human beings, also have the same character. We get lost and get addicted to all sorts of things and simply have no way of getting back to health, to wholeness. He who learns but does not think is lost. He who thinks but does not learn is in great danger.
மனம் திரும்பு மனிதா, நீ செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைத்தன்று பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லை, எனவே மனம் திரும்பு மனிதா. நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. பிரிந்து சென்ற மகன் தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே. மனம் திரும்பும் பாவியினாலே மகிழ்வு கொள்ளும் வானகம், எனவே மனம் திரும்பு மனிதா. நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமல் போனால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள்மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பெண் ஒருவரிடம் இருந்த பத்து திராக்மாக்களுள் ஒன்று காணாமல் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாக தேடுவதில்லையா? கண்டுபிடித்ததும் அவர் தோழியரையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Thirsty.
There will be more joy in heaven over one sinner who repents. மனம் திரும்பும் ஒரு பாவியை குறித்து கடவுளிடையே தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The Son of God became the Son of Man, that the sons of men may become the sons of God. இறைமகன் மனுமகன் ஆனார், மனுமக்களை இறை மக்களாக்க. இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த மனித அவதாரம் இதற்காகத்தான். The condescension of Jesus to make man to God. இறைவனிடம் வர, இறைவனை போல பரிசுத்தமாக, ஒப்புரவாக. எனவே இது நடக்காத பொழுது இறைவனுக்கு ஏற்படுகின்ற மன வருத்தம் எப்படி இருக்குமாம், அதையும் சென்ட் அகஸ்டின் கூறுகின்றார். Though great is the misery of a haughty man, greater is still the mercy of the humble God. ஆணவ மனிதனுக்கு ஏற்படும் துன்பத்தை விட தாழ்ச்சியுள்ள இறைவனின் இரக்கம் அதிகம் துன்புறுகிறது. ஏதோ நான் இவ்வளவு தூரம் இந்த மக்களை அன்பு செய்கிறேன், என் மகனையே கொடுக்கும் அளவுக்கு அன்பு செய்கிறேன், ஆனால் இவர்கள் என் அன்பை உணராமல் உதறி தள்ளுகிறார்கள். அதை இயேசுவும் அந்த எருசலேம் நகரை நோக்கி கண்ணீர் வடிக்கும் பொழுது சொல்லுவார், எருசலேமே, எருசலேமே, உன்னை நான் எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறேன். கோழி தன் ரக்கைக்குள் தன் குஞ்சுகளை அணைத்து கொள்வது போல உன்னை அணைத்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் நீ என்னை உதாசீனம் செய்கிறாய். காலம் வரும், ஒரு நாள் நீ அழிபடுவாய் என்று சொல்லி எருசலேம் நகரை நோக்கி கண்ணீர் விட்ட செய்தியை நாம் நற்செய்தியில் படிக்கின்றோம். ஆகவே மனம் திரும்பும் பாவி ஒரு பெருத்த மகிழ்ச்சியை விண்ணகத்திலே உருவாக்குகிறார். தவறவிட்டதை திரும்பப் பெறும் மகிழ்ச்சியை தவற விடுவதில்லை எவரும். இயேசுமா காவியம். இன்றைய நற்செய்தியில இந்த காணாமல் போன காசு, காணாமல் போன ஆடு, காணாமல் போன மைந்தன் என்று மூன்று உவமைகளை கொடுத்து அவைகள் திரும்ப கிடைக்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை ஆண்டவர் இயேசு ஒரு பாவி திரும்பி வரும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சியோடு ஒப்பிடுகின்றார். அந்த மூன்றிலும் பொருள் உள்ளது. காணாமல் போன காசு காசு தானாக காணா போகாது. நம்முடைய அஜாக்கிரதை, நம்முடைய கவனமின்மை, அதனால் காணாமல் போன காசை கண்டுபிடிக்க தேடி முயற்சிக்கிறார். விளக்கேற்றி வீட்டை கூட்டி பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. காணாமல் போன ஆடு உணவுக்காக தண்ணீருக்காக ஒருவேளை மந்தையை விட்டு பிரிந்து போயிருக்கலாம். ஆகவே சரி போனா போகுது, தொண்ணூத்தொம்பது ஆடு இருக்குது, இந்த கொழுப்பு பிடிச்ச ஆடு போய் தொலையட்டும் என்று விடவில்லை. தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு காணாமல் போன ஆடை தேடிச் சென்ற நல்லாயன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அது கிடைக்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்று கூக்குரல் எழுப்பி மற்ற இடையர்களுக்கும் இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வான். ஆனால் காணாமல் போன மைந்தன் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்ற தந்தையை போல ஊதாரி போல திரும்பி வருகிறான். பிச்சைக்காரன போல பரதேசியாக அழுக்கான உடையுடன் கலைந்து போன தலையுடன் வருகின்றவனை பார்த்து கட்டிப்பிடித்து அணைத்து உச்சி மோந்து, வழிக்கு வழிந்தது அன்பு, வீதிக்கு வந்தது அன்பு என்று இயேசுமா காவியத்தில் மறுபடியும் சொல்லப்படும். இரண்டு முறை இந்த அன்பு வீதிக்கு வந்தது. ஒன்று ஊதாரி பிள்ளைக்காக, இன்னொன்று பிணக்கிக் கொண்டிருந்த மூத்த பிள்ளைக்காக. இவ்வாறு யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அப்பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி இறைவனுக்கு அளவற்றது. Oh, what happiness for us to know that God's mercy is infinite. What impetuous desires we must feel arising within us to go throw ourselves at the feet of a God who will welcome us with such great joy. Saint John Marie வியானேயுடைய வார்த்தைகள். இறை இரக்கம் எல்லையில்லாதது என்பதை அறியும் போது எத்துணை மகிழ்ச்சி. அதற்கு தடையில்லை, எத்தகைய நிபந்தனையும் இல்லை. மகிழ்ச்சியோடு இறைவன் மன்னிப்பை அருளுகின்றார். அத்தகைய எண்ணம் நம்மை உந்தித் தள்ளும் வேட்கை ஆசை எழுந்து இறைத்தாள் நம்மை சமர்ப்பிக்க, நம்மையே கொண்டு போய் ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பிக்க இறைவன் நம்மை அதிக அன்போடு வரவேற்கிறார். நம்மை உதறித் தள்ளுவதும் இல்லை, உதாசீனம் செய்வதும் இல்லை. மாறாக தன்னுடைய அன்பு பொழிவை அபரிதமாக மன்னிப்பாக பொழிகின்றார். இறைவனிடம் எப்படி ஜெபிக்க வேண்டுமா? இறைவா, பிறரின் இன்னலை உணரும் உணர்வை எனக்கு தாரும். பிறரின் குறையை மறைக்கவும் பிறருக்கு நான் காட்டும் இரக்கத்தை எனக்கு காட்டும். குறைதன்னை கண்டு கூப்பாடு போடும் கும்பலாக இல்லாமல் குற்றங்களை மன்னித்து மறந்து குணம் தன்னை நாடும் இறைவன் என்று பிரமத இலக்கியங்களில் இறைவனுடைய இரக்கத்தை பற்றி நாம் பார்க்கலாம். தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும் உலகின் தாய் ஆகின் ஐயா, நீ அருதி எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. தாய் தன்னை அறியாத கன்று இல்லை. எத்தகைய கூட்டம் இருந்தாலும் கன்று தன் தாயை அறிந்து செல்லும். அதே போன்று பெங்குவின் பறவைகள் இந்த இரண்டு துருவங்களிலும் நிறைந்து இருக்கக்கூடியவைகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். அதனுடைய சின்னம் சிறுசுகள் தன்னுடைய தாயை தேடி அலையும் பொழுது இதுவா அதுவா என்று அங்கேயும் இங்கேயும் மோப்பம் பிடித்து கொண்டு இருக்காது, நேராக தன்னுடைய தாயிடம் செல்லும். ஆக தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை யாயும் அறியும். அதே போன்று தன் கன்றை அந்த பறவைகளோ இனங்களோ அறியும். இவைகளுக்கே இப்படி என்றால் இறைவன் எப்படி உலகின் தாய், தந்தையைப் போல தாயைப் போல அம்மை அப்பன் நீ என்று சொல்லுகின்றோம். அன்பு பெருக்காம் இறைவன். நீ அருதி எப்பொருளும் அவை உன்னை நிலை அறியா. அவைகள் உன்னை அறிந்து கொள்ளாவிட்டால் கூட நீ அவைகளை அறிவாய். இறைவன் நம்மை அறிவார். எனவே இறைவனிடம் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, <clears throat> let your light dispel the darkness that what is lost may be found and restored. Let your light shine through me that others may see your truth and love and find hope and peace in you. ஆண்டவராய் இயேசுவே, உம் அருளொளி அனைத்து இருளையும் அகற்றுவதாக, இழந்து போனவை தேடி மீட்கப்படுவனவாக, உமது அருளொளி எம் வழியாய் ஒளிரச் செய்யும். அதனால் பிறரும் உம் அன்பையும் உண்மையையும் கண்டு நம்பிக்கையும் சமாதானமும் அடைவார்களாக. வழி தவறி நாங்கள் சென்றாலும் மறுபடியும் இந்த வழிக்கு வர வேண்டும் என்று ஆசிக்கின்றீர், துணை செய்கின்றீர். உமக்கே நன்றி. நல்லாயன் மந்தையில் நானும் ஒரு ஆடு என்கின்ற நன்றி உணர்விலே நான் என்றும் உம்மை போற்றி புகழ்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். உமக்கு காணிக்காக்குகின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன்
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாயாண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாயாண்டவரே.
ஒரே பாவி என்று கடவுள்.
பாவி என்றெம்மை பாராமல் பாவத்தின் தீமையை அடையாமல் பரிகாரம் என ஏற்றிடுவாய், பலியாய் எம்மை நீ மாற்றிடுவாய். அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாய் ஆண்டவரே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.